வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கார்த்திகை தீபம் வழிபாடு பற்றி. வீட்டில் விளக்கு ஏற்ற நல்ல நேரமும் விளக்கு ஏற்றும் முறையும். கார்த்திகை தீபத் திருநாளில் வீடுகளிலும் கோவில்களிலும் ஏராளமான தீபங்கள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் கோவில்களில் 1008, 1,00,008 என்ற எண்ணிக்கைகளில் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். வீடுகளில் குறைந்தபட்சம் 27 விளக்குகளாவது ஏற்ற வேண்டும். முடிந்தவர்கள் 100க்கும் அதிகமான விளக்குகள் கூட ஏற்றலாம். திருக்கார்த்திகை வழிபாடு மாலையில் செய்ய வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த நேரத்தில் எந்த சமயத்தில் எப்படி விளக்கேற்றி வழிபட்டால் வீட்டில் நன்மைகளும் புண்ணிய பலன்களும் அதிகரிக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு டிசம்பர் 13ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் உள்ளன. அவை அனைத்தும் நிகழ்ந்தது கார்த்திகை மாதம். கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில்தான். அதனால் தான் இந்த நாளில் இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு வழிபட வீடுகள் தோறும் தீபமேற்றி கொண்டாடுகின்றோம். ஈசன் ஜோதி வடிவமாக காட்சியளித்தது, லிங்க வழிபாடு தோன்றியது, லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியது என அளவில்லாத பல சிறப்புகளையும் மிக முக்கியமான சிவ வழிபாடுகளும் தோன்றிய திருத்தலமாக திருவண்ணாமலை விளங்குவதால் திருக்கார்த்திகை தீப திருவிழா தோன்றிய தலமாகவும் திருவண்ணாமலையை குறிப்பிடுகின்றோம். திருக்கார்த்திகை தீப வழிபாடு தோன்றிய தலம் என்பதால் திருவண்ணாமலையை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் உற்சவங்களின் அடிப்படையிலேயே வீடுகளிலும் வழிபாடும் நடக்கும் வழக்கம் உள்ளது. திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் என்பது பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபமாகும். வீடுகளில் ஏற்றப்படும் பரணி தீபம் என்பது நம்முடைய முன்னோர்கள் ஜமவேதனையில் இருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கான தீபமாகும். ஆனால் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் பரணி தீபம் என்பது ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஏற்றப்படுவதாகும். ஏகன் என்றால் இறைவன் ஒருவனே என்றும், அநேகன் என்றால் அவனே அனைத்து உயிர்களுக்குள்ளும் பல உருவங்களாக விரிந்து இருக்கின்றான் என்றும், மீண்டும் உலக உயிர்கள் அனைத்தும் ஜோதி வடிவமான பரம்பொருளாகிய அந்த இறைவனுள் ஐக்கியமாக வேண்டும் என்ற மாபெரும் தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. முதலில் ஒரு விளக்கு ஏற்றுவார்கள். பிறகு அதிலிருந்து 5 பெரிய அகல் விளக்குகளை ஏற்றுவார்கள். இந்த 5 விளக்குகளும் உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் ஒரே தீபமாக மாற்றப்படும். அந்த தீபத்தை எடுத்துச் சென்று பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள். இந்த தீபத்தை எடுத்துச் சென்றுதான் மாலையில் மலையுச்சியில் மகா தீபம் ஏற்றுவார்கள்.
பார்வதி தேவி கடும் தவம் இருந்து சிவபெருமானின் உடலில் பாதியை பெற்றதும் இந்த தீப திருநாளில்தான். இதை கௌரவிக்கும் வகையில் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை வெறும் 3 நிமிடங்கள் மட்டும் ஆனந்தமாக ஆடியபடியே அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரராக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வந்த வேகத்தில் மீண்டும் உள்ளே சென்று விடுவார். அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுத்த அடுத்த நொடி அண்ணாமலையார் மலை மீது மகாதீபம் ஏற்றப்படும். அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளக்க மகாதீபம் தரிசனம் நடைபெறும். இந்த காட்சியை நேரில் திருவண்ணாமலை செல்ல முடிந்தவர்கள் நேரிலும், முடியாதவர்கள் தொலைக்காட்சியிலும் கண்டு தரிசித்த பிறகு அண்ணாமலையாருக்கு அரோகரா என மனதார சிவபெருமானை வேண்டி சொல்லிவிட்டு அதற்கு பிறகே நம்முடைய வீடுகளில் தீபமேற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தினத்தில் வீடுகளில் தீபமேற்றி வழிபடுவதற்கும் சில வழிமுறைகள் உள்ளன. அதனை பின்பற்றுவதன் மூலம் கார்த்திகை தீப வழிபாட்டின் பலன்களை நாங்கள் பெற முடியும். பெரும்பாலான மக்கள் இன்னமும் கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டை தவறான முறையில் செய்து வருகின்றனர். அதாவது மற்ற நாட்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது போல முதலில் பூஜை அறையில் தீபம் ஏற்றுகின்றனர். ஆனால் அவ்வாறு செய்வது தவறு. கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றும் போது முதலில் வாசலில் இருந்து முழு பிரார்த்தனையோடு கடவுளை வீட்டிற்குள் அழைத்து வருவது போல் வீட்டு வாசலில் இருந்து தீப ஜோதியை ஏற்றி வர வேண்டும். கடைசியாகத்தான் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதிலும் திருக்கார்த்திகை அன்று சாயரட்சை காலத்திலேயே, அதாவது சூரியனின் அஸ்தமனத்திற்கு முன்பே 5:30 மணி முதலே வீட்டு வாசலில் விளக்குகளை ஏற்ற துவங்கிவிட வேண்டும். மாலை அண்ணாமலையாருக்கு திருவண்ணாமலையில் மகாஜோதி ஏற்றியதும் அங்கனமே பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்டால் வாழ்வின் குறைகள் நீங்கி அனைத்து வகையான செல்வச் செழிப்புடன் வாழ்க்கை அமையும் என்றும் கூறப்படுகின்றது. வாசலில் 2 தீபமும் பூஜை அறையில் 5 தீபமும் ஏற்ற வேண்டும். இந்த 5 தீபங்களையும் வட்டமாக எல்லா திசையும் ஒளிபடும்படி ஏற்ற வேண்டும். இந்த விளக்கில் நெய்யூற்றி ஏற்றினால் இன்னும் சிறப்பு. இந்த பரணி தீபத்தினை வீட்டில் நாம் ஏற்றினால் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நாம் செல்லும் உலகங்களில் எமனுடைய வதமின்றி துன்பமின்றி இருக்கலாம் என்பதும் ஐதீகம். நமது வீட்டு பூஜை அறையில் ஒரு முக தீபம் ஏற்றினால் மத்திம பலன் தரும். 2 முக தீபம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமை தரும். 3 முக தீபம் ஏற்றினால் புத்திர சுகம் தரும். 4 முக தீபம் ஏற்றினால் பசு பூமி சுகம் தரும். 5 முக தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும்.
ஒரு முறை விளக்கு ஏற்றிய பிறகு அடிக்கடி எண்ணெய் ஊற்றுவது, திரியை தூண்டிவிடுவது போன்றவற்றை செய்யக்கூடாது. அந்த விளக்கு எவ்வளவு நேரம் எரிகிறதோ அவ்வளவு நேரம் எரியவிட்டு தானாக குளிரும்படி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் முதல் 1 மணி நேரம் வரை விளக்குகள் எரிந்தால் கூட போதுமானதாகும். இந்த முறையில் நாமும் வீட்டில் விளக்கேற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைப்போம். உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் பிடித்திருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. நன்றி.